உலக புகழ் பெற்ற உலகின் முதல் சிவாலயம் ஆதி சிதம்பரம் என்று அழைக்கப்படும் இடம். தேவார வைப்புத்தலம். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலம். திருவாசகம் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலம். சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு குரு உபதேசம் செய்து காட்சி கொடுத்த தலம். பார்வதி தேவிக்கு ஈசன் வேதங்களை உபதேசித்த இடம். புகழ்பெற்ற மரகத நடராஜர் உள்ள இடம். ராவணன் மனைவியான மண்டோதரி இங்குள்ள ஈசனை வழிபட்ட ராமாயண காலத்திற்கும் முந்தைய கோயில். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற மங்களநாத சுவாமி, மங்களநாயகி அம்மன், மரகத நடராஜர் வீற்றிருக்கும் திரு உத்தரகோசமங்கை பற்றிய பதிவுதான் இது. வாருங்கள் பார்ப்போமா? நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல உத்தரகோசமங்கையில் அமைஞ்சிருக்கிறதாங்க நம்ம மங்களநாத சுவாமி திருக்கோயில். இந்த கோவில் தான் உலகத்திலேயே முதன் முதல்ல தோன்றின சிவன் கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்துக்குமே பரவலா தெரிஞ்சிருக்கும். இதுல இந்த உத்திரம் அப்படின்னா உபதேசம் அப்படின்னு அர்த்தமாங்க. அதே மாதிரி கோசம் அப்படின்னா ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுது. மங்கை அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம பார்வதி தேவியை தான் குறிக்கும். அதாவது சிவன் ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தோட ரகசியத்தையும் அதோட பொருளையும் நம்ம அம்மையார் பார்வதி தேவியிட்ட கூர்னது இந்த இடத்துலதான் அப்படின்றதுனால இந்த இடத்துக்கு உத்தரகோச மங்கை அப்படின்னு பேர் வந்ததா சொல்லப்படுதுங்க. இந்த கோயில்ல ஒரு இழந்த மரம் இருக்குங்க. இது வந்து 3000 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தொல்லியல் ஆய்வாளர்களும் கணிச்சிருக்காங்க. இந்த மரத்தடியில தான் சிவன் சுயம்புலிங்கமா தோன்றியதா சொல்லப்படுதுங்க. இந்த கோயில் ரொம்ப பழமையானது அப்படின்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவில்ல சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 3 கிரகங்கள் மட்டும்தாங்க இருக்கு. அதனால நவகிரக வழிபாடே அறியப்படாத காலத்துக்கு முன்னாடியே தானா தோன்றின கோயில் இது அப்படின்னு அறியப்படுதுங்க. இந்த கோவிலோட பழமையை குறிக்கிற விதமா மண் தோன்றியதற்கு முன்பே மங்கை தோன்றினாள் அப்படின்னு ஒரு பழமொழி இந்த பகுதியில வந்து வழக்கத்துல வந்து இருக்குங்க. இந்த கோவில் வந்து ராமாயண காலத்துக்கும் முந்தையது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில்ல தான் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடந்திருக்குங்க. இதுக்கு சான்றா இந்த கோவில்ல கல்வெட்டுகள்ல வந்து மண்டோதரியோட பேர் வந்து பொறிக்கப்பட்டிருக்குங்க. இங்க இருக்க இறைவரோட திருப்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மங்களேஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. இவரை மங்களநாதர் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காட்சி கொடுத்த நாயகர் அப்படின்னு எல்லாராலும் அழைக்கப்படுறாரு. பிரளயாகேஸ்வரர் அப்படின்னு பலரால அழைக்கப்படுறாருங்க. நம்ம அம்மை இறைவியாரோட திருப்பெயர் வந்து இங்க மங்களேஸ்வரி அப்படின்னு, மங்களாம்பிகை அப்படின்னு, சுந்தர நாயகி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இங்க இருக்க தலைமரம் வந்து இலந்தை மரம் தாங்க. தீர்த்தம்னு பாத்தீங்கன்னா அக்னி தீர்த்தம் தாங்க. இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில் அப்படின்றதுனால பல அடியார்கள் நம்ம அம்மையையும் அப்பனையும் இங்க வந்து தரிசனம் செஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த கோயில்ல நாமளும் வந்து தரிசனம் செஞ்சோம்னா நமக்கு எல்லா புண்ணியமுமே கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவே.
இதுல குறிப்பிடத்தக்கவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மாணிக்க வாசக பெருமான், வேதவியாசர், காகபுசண்டரி, மிருகண்டு முனிவர், வானாசுரன் இவங்க எல்லாருமே இங்க வந்து நம்ம அப்பனையும் அம்மையையும் வந்து தரிசனம் செஞ்சிருக்காங்க. இப்ப நம்மளும் இங்க வந்து தரிசனம் செஞ்சிருக்கோம். சங்க இலக்கியத்துல குறிக்கப்படுற இலவந்திகை பள்ளி அப்படின்றது இந்த உத்தரகோச மங்கையை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் இங்க இருக்க கல்வெட்டுல இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன் பேரும் செதுக்கப்பட்டிருக்கு. நம்ம அப்பனுக்கு இலந்தை மரத்தடியில எழுந்தருளிய மங்கை பெருமான் அப்படின்னு இங்க இருக்க பெருமான் வந்து போற்றப்படுறாரு. நம்ம மங்களநாதர் திரு ஆலவாய், திருச்சுழி, திருப்புவனம், திருவாடானை இது மாதிரியான 14 பாண்டிய நாட்டு தலங்கள்ல தோன்றதுக்கு முன்னாடி இலந்தை மரத்தடியில சுயம்புவா தோன்றின மூர்த்தியா இங்க மங்கை பெருமானான மங்களநாதர் அப்படின்னு சொல்றாங்க. ராமேஸ்வரம், உத்தரகோசமங்கை இந்த ரெண்டு கோயில்களுமே தானா இலங்கையில இருந்த கண்டி மகாராஜாவால கட்டப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் பலரால திருப்பணிகள் செய்யப்பட்டாலும் ஆதிசைவர்கள் வசம் வந்ததுக்கு அப்புறம் தான் ராமநாதபுரம் ராஜாட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டதாங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ராமநாதபுரம் சமஸ்தான ஆளுகைக்கு உட்பட்டதாவே தானே இருந்து வருதுங்க இந்த தலம். மரகத நடராஜர் உத்தரகோசமங்கை திருத்தலத்துல அரிய வகை கல்லான மரகத கல்லால செய்யப்பட்ட நடராஜர் சிலை வந்து இருக்குங்க. இந்த சிலை 6 அடி உயரம் கொண்டதுங்க. ஆதி சிதம்பரம் அப்படின்னு வணங்கப்படுற இந்த தலத்துல மார்கழி மாத திருவாதிரை நாள்ல மட்டும் இந்த நடராஜருக்கு சிறப்பு பூஜைகள் வந்து நடைபெறுது. அந்த நாள்ல இந்த தலத்துக்கு வருகை தந்து இந்த மரகத நடராஜ பெருமானை தரிசிச்சு மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே அப்படின்னு பக்தி பெருக்கால நெஞ்சம் நெகிழ எல்லா சிவபக்தர்களுமே வந்து தரிசிக்கிறாங்க. ஏன் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த மார்கழி திருவாதிரை நாள் தவிர மற்ற நாட்கள்ல இந்த மரகத நடராஜர் சந்தன காப்போட தான் திருக்காட்சி தர்றாரு. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இவர் மரகத மேனியோட காட்சி தர்றாரு. இந்த மார்கழி திருவாதிரை நாள்ல மரகத நடராஜரோட திருமேனியில இருந்து களையப்பட்ட சந்தன காப்பை பெறதுக்கு மக்கள் கூட்டம் வந்து அலைமோதுங்க. ரத்ன சபாபதி, ஆதி சிதம்பரேசன் அப்படின்னு மரகத நடராஜர் வணங்கப்படுறாருங்க. இந்த தலத்துல நடராஜர் கோயிலுக்கு பக்கத்திலே தானா சகஸ்ரலிங்க கோயிலும் தனி கோயிலா வந்து இருக்கு. இந்த கோயில் உருவான வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமானதுங்க. ஏன்னா இந்த கோயிலுக்கும் நம்ம மாணிக்க வாசகருக்கும் ஒரு நெருங்கிய சம்பந்தம் உள்ளதா சொல்லப்படுது. இங்க இருக்க இந்த சகஸ்ரலிங்கத்துல இருக்கிற ஒவ்வொரு லிங்கத்துக்கு பின்னாடியும் ஒரு தனி வரலாறு இருக்கு. ஏன்னா 1000 முனிவர்களோட நம்ம எம்பெருமானே தானா சகஸ்ரலிங்கமா நமக்கு காட்சி தர்றாரு. நம்ம எம்பெருமான் ஈசன் ஆணைப்படி வேத ஆகம நூல்களோட 1000 முனிவர்கள் நம்ம எம்பெருமானை நோக்கி வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அக்னி தீர்த்தத்துல ஜோதி பிளம்பா நம்ம ஈசன் காட்சி தர்றாரு. அதை பார்த்ததுமே முனிவர்கள் என்ன செய்யறதுன்னே தெரியாம ஒருத்தவர் தவிர்த்து 999 முனிவர்களுமே தானா அந்த ஜோதியில வந்து ஐக்கியமாகறாங்க. அப்படி அந்த அக்னி பிளம்புல கலந்த எல்லா முனிவர்களுக்கும் இந்த ஒரு முனிவருக்குமா சேர்ந்து நம்ம மங்களநாதர் தன் தேவி மங்களநாயகியோட திருக்காட்சி தந்து அவங்க அனைவருக்குமே தானே இந்த தலத்துல லிங்க திருமேனியோட அருள்பாலிக்க ஆசீர்வதிச்சு அவங்களுக்கு மத்தியில தானும் லிங்க திருமேனியா மாறினாரு.
அதுதான் இங்க இருக்க அந்த சகசரலிங்கமா சொல்லப்படுது. அந்த அக்னி தீர்த்த கரையில அவர் கொடுத்த வேத ஆகம நூல்களை தன்னோட உயிருக்கும் மேலா பாதுகாத்த அந்த ஒரே ஒரு முனிவருக்கு முன்னாடி தோன்றின நம்ம ஈசன், நீ பாண்டிய நாட்டுல அவதரிச்சு மாணிக்க வாசகர் அப்படின்ற திருநாமத்தோட சைவமும் தமிழும் தலைத்தோங்க தொண்டு செஞ்சு வருவீங்க அப்படின்னு அவர் ஆணையிட்டு இருக்காரு. இந்த புனிதமான நிகழ்வை பறைசாற்றும் விதமா திருக்கோயிலோட அக்னி தீர்த்த கரையில மாணிக்க வாசக பெருமானுக்கு தனியா ஒரு சன்னதி வந்து இருக்கிறதையும் காணலாம். அதுலயும் அவர் அருளிய திருவாசகத்துல உத்தரகோசமங்கை தலம் பற்றி நீத்தல் விண்ணப்பம் அப்படின்ற பிரபஞ்ச வைராகியத்துல வந்து 50 பதிகங்கள் வந்து பாடி ஈசனை வந்து வழிபட்டிருக்காரு. எங்கேயுமே இல்லாத இங்க இருக்க மங்களநாதரை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஈசன் அருள்பாலிக்கிற தலங்கள்ல எந்த தலத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த தலத்துல மட்டும்தான் ஈசனுக்கு தாளம்பூ அணிவிக்கப்படுறது அரிய தகவலாகுங்க. ஏன்னா ஈசனோட முடிய வந்து கண்டதா தாளம்பூ சாட்சியோட பொய் சொன்ன நம்ம பிரம்மதேவர் இந்த தலத்துலதான் வணங்கி இன்னொருள் பெற்றதுனால இங்க மட்டும் ஈசனுக்கு தாளம்பூ சாற்றப்படுறதா சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம சொர்ண புஷ்ப அர்ச்சனையும் இங்க வந்து செய்யப்படுது. நம்ம அம்மை மங்களேஸ்வரி, மங்களதாயினி, புஷ்பதனி, சுந்தரநாயகி, பூன்முளையால், கல்யாண சுந்தரி, திரைசேர் மடந்தை அப்படின்ற திருநாமங்களோட இந்த அம்பிகை வந்து வணங்கப்படுறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அம்பிகை தன்னோட திருக்கரங்களால நட்டதுதான் இங்க இருக்க இந்த இலந்தை மரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இலந்தை மரம் தான் இந்த தலத்தோட விருட்சமா பல யுகங்கள் கடந்து திகழ்றதாவும் சொல்லப்படுதுங்க. இங்க இருக்க அக்னி தீர்த்தத்தோட மகிமை சொல்லவே வேண்டியது இல்லைங்க. கங்கை, யமுனை, கோதாவரி, காவிரி இந்த மாதிரியான புண்ணிய நதிகள்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே தோன்றுனதுதான் இந்த தலத்துல இருக்கிற அக்னி தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. சுட்டரிக்கிற தீய நம்ம அறியாம விட்டோம்னா அந்த தீ நம்ம வந்து சுடுறது மாதிரி நாம அறியாமலே தானா அக்னி தீர்த்த நீரை வந்து தெரியாம நம்ம தொட்டாலுமே தானா பாவங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த தீர்த்தத்துல நீராடி பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து ஜெபிச்சு நீத்தார் கடன்களை வந்து நிறைவேற்றி தானங்கள் செஞ்சு நம்ம மங்களநாதரையும் மங்களநாயகியும் அக்னி தீர்த்தத்தால மஞ்சனமாட்டி மலர் சூட்டி வணங்கினோம்னா இந்த பூ உலகத்துல இருக்கிற தீர்த்தங்கள் எல்லாத்தையுமே தானே கொண்டு வந்து அபிஷேகம் செஞ்ச பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அக்னி தீர்த்தத்தை தீண்டுவதும் காண்பதும் உட்கொள்வதும் ஒருவருக்கு பல உயர்வுகளை வந்து அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்துல அருள் பாலிக்கிற நம்ம முருகப்பெருமானுக்காக முத்தான செந்தமிழ்ல திருப்புகழ் பாடி நெகிழ்ந்திருக்காரு அருணகிரிநாத பெருமான். இங்க நடக்கிற அந்த பள்ளியறை பூஜையை பார்க்கறதுக்கு பல கோடி புண்ணியம் நம்ம செஞ்சிருந்தாதான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த பள்ளியறை பூஜை உங்களுக்காக இதோ.
தென்னாடுடைய சிவனே போற்றி. கண்கொள்ளா காட்சி தரும் கருணை கடலே போற்றி. எங்கள் வாழ்வை இனிதாக்க அருள்வாய் போற்றி. அனைவருக்கும் உன் தரிசனம் தருவாய் போற்றி போற்றி போற்றி. அப்பனே போற்றி, எம்பெருமானே போற்றி, ஈசனே போற்றி. உனக்காய் வாழும் இந்த அடியனுக்கு அருள்வாய் போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லாமே கிடைக்கிற உன்னதமான திருத்தலமா திகழ்றது இந்த உத்தரகோசமங்கை தாங்க. அடுத்த ஒரு தெய்வீக சிவத்தலத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பகல்நிலா ராஜேஷ். நன்றி, வணக்கம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம். பகல் நிலா.